எனக்கு அப்படியெல்லாம் அப்படியே எல்லாம் ஒண்ணுமில்ல பறந்ததிலிருந்து என் காதலே வெடிச்சதே விழுந்ததில்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வெட்சாச்சு வெடிச்சச்சு ஐயா பਈ போ எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காதா கே காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏசி போறான் அவன் ஊமை

சொல்லலை கடை வச்சாத்து யாராவது பாத்துல போறாங்க என்னங்க இந்த நேரத்துல எல்லாம் ஒன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன் நிஜமாவா பொய்யா நீன்னா எனக்கு ரொம்ப உசுரு இன்னைக்கு எங்கள் வீட்டில் கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பு எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா மெல்ல தூ தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன் இந்த வச்சுக்க

உனக்கு கொடுக்காம சாப்பிட. என் மனசு கேட்கல. அதா கட்டது. கேயோ? யாரது? ஊரிய பிரகாச முக வெள்ளச்சாமி. நீங்க போய் கட்டி கிடி நீங்களா? நானா இருக்கறேன். இல்லைல நான் மட்டும் தான் இருக்கேன்.

யாரோ வந்துடாங்களே அய்யோ கட்டில் கீழ ஒளிஞ்சுவாங்க கட்டில்டியா என்னடா என்ன பஸ் மாட்ட வெண்ணே என்னடா தம்பி இம்புதற கம்பி இந்த ஊர் பெரியவனஸ் எல்லாம் செய்து

சின்ன நம்ம வளர்ந்த வளர்ப்பு எப்படி மாமா வந்திருக்காங்களே என்ன விசேஷம் வேற இல்ல நேத்துக்கு குடுத்தீங்க குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல இன்னைக்கு என்ன கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமேல் எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அதை கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனு போட்டு இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க இங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்ட மறைச்சு போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் மன மனம் பார்ப்பவர் உயர்த்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் அவளை முன்னுக்கு கொண்டு முன்னுதான் என் திட்டம் கரகாட்ட கானம் மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு பட்டு பட்டு குத்திட்டு விடுங்க இந்த கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தலைமையில பாக்க வேணாமா நடிகர் சொல்றதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்க கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு ராவிக்கு நீங்க வரதா சொன்னீங்களா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு நான் ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன் என்னது இது நாட்டு சரக்குல சீம சரக்கு வெளியே இருந்தா சமாதானமா இருக்கும் உள்ள போயிட்டா சண்டை வந்து முதல்ல நீங்க உள்ள போங்க உங்களுக்காக தங்கச்சி காத்துக்கிட்டு இருக்கேன் மயிலு என் குயிலு நாடகம் எல்லாம் கண்டேன் உண்டன் ஆடும் விழியிலே உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் வாங்க இத வந்துட்டேன்

மயிலு அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு! குட் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்னை கட்டி பிடிக்கிற ல ஓத்திரான் அதில் ஓத்திக்கிட்டு ஆ. அட பாவிசில மணி

எனக்கு செயின் கட்டு எனக்கு மோதிரம் கிடைச்சது என்ன வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கிறீரா வேப்பங்குச்சி வேப்பங்குச்சி பல்லு வளர்க்கிறேன் அது சரி எங்க பையன் கையுமா சந்தைக்கா பைய பைய சந்தைக்கு போறேன் ஆஹா பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்கு தான் போறியோ நான் நினைச்சுப்பட்டேன் புரியாத ஆளையா நீ

ஐயா தண்ணியே எதுக்கு ஐயா இத குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேட்கும் அங்க வரோம் நமக்கு காது அவங்க கேட்காது நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காது தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசையாக கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் ஐயா

அடி சமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இதை பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்ப தானே விழுகுது என்னையாதான் அக்கிரமமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்போ ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா ரொம்ப நல்லது இந்த கர்மத்தை கலட்டி மூணு இருக்குது அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்